குறிக்கோளை இல்லாம வீண் அலைச்சலை சந்திச்சு கொண்டிருந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துறதால நல்ல அனுகூலமான பலனை நீங்க கொண்டு வர முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசியில மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்க தனுசு ராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் தொடர்ந்து எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி பட்டவங்கிறதையும் முதல்ல பாத்திரலாம். தனுசு ராசிக்காரங்க ஒரு நல்ல ஆன்மீகவாதியாகவும் இருப்பாங்க. சில சமயங்கள்ல நாத்திகவாதி மாதிரி செயல்படுவாங்க. தங்களுக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிறத ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவங்க இவங்க தான். தனுசு ராசிக்காரங்க சாஸ்திர சம்பிரதாயங்களை ரொம்ப நம்பிக்கையும் அதை முறையா கடைபிடிக்கிறதுல மன உறுதி கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி மூத்தவங்க சொல்ற வார்த்தையை கடைபிடிச்சிட்டு வர்றதுல கெட்டிக்காரங்க. வீட்டுல மூத்தவங்க சொல்ற சொற்களை கேட்டு அதன்படியே நடப்பாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாகவும், குருவோட ஆதிக்கத்துல பிறந்த நீங்க எப்போதுமே உழைத்துட்டு உழைத்து வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. தாய் மேல அதிகம் பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் தாய்க்கு செல்ல பிள்ளையாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிட்றதுல விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க. நடக்கும்போது கொஞ்சம் சாஞ்ச மாதிரியும் அதே மாதிரி எல்லாரும் நல்லவங்கன்னு ஏமாந்து போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படியே ஏமாந்தாலும் ஆத்திரப்பட மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க தான் சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பகுதியை தானமா வழங்குறதுல விரும்புவாங்க. மஞ்சள் நிறம் இவங்களுக்கு ராசியான நிறமா இருக்கும். வங்கித்துறை, ஆன்மீகம், கோவில், ஆசிரியர் பணி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஈடுபட்டா புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தியும் சிவனும். சிவ வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் உங்களுக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய சக்தி இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். நாம செய்யற நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலனை அளிக்கக்கூடிய வியாழ பகவானையே அதிபதியாக கொண்டவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. இதனால நீதி நேர்மைன்னு எப்போதும் நீங்க நியாயத்துக்கு கட்டுப்பட்டிருப்பீங்க. இந்த மாதங்கள்ல அற்புதமான பலனை பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். தலையை அடகு வச்சாவது கொடுத்த வாக்கத்தை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். உறுதியா நிக்கிறதால குடும்பத்துல பல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுவீங்க. அதே மாதிரி தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு கொஞ்சம் சில நேரங்களில் சங்கடத்தை தருவாங்க. இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமையும். அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த கெடுபிடியான நிலைமை எல்லாமே மாறும். ஆசிரியர்களா இருக்கக்கூடியவங்க, வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்க, ஜோதிடர்களா இருக்கக்கூடியவங்க மேன்மையான பலனை பெறுவீங்க. தொழில கிடைக்கக்கூடிய உபரி வருமானத்தால நிலத்துல நீங்க முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டாவே இந்த மாதம் முழுவதுமே சிறப்பா இருக்குது. அதே மாதிரி உங்க கூடவே இருந்து உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒதுங்கி இருக்கிறதா நல்லது.
எவ்வளவுதான் அனுசரிச்சு போனாலுமே கணவன் மனைவிக்குடைய அப்பப்ப சின்ன சின்ன சண்டை வாக்குவாதம் வரதான் செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஈகோ பார்க்காம இருக்கிறதும் பேச்சுல அனல் தெறிக்கிற மாதிரியான வார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மேலுமே நீங்க சிவன் பாதி பார்வதியை தொடர்ந்து வழிபட்டு வரதால குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். மேலும் சூரிய பகவான் இப்போது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. நினைச்ச காரியங்களை தடங்கள் இல்லாம நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேட்ட இடங்கள்ல கூட உங்களுக்கு உங்க உதவிக்கு தகுந்த மாதிரி பணம் கிடைக்கும். வியாபார விஷயங்களை வெற்றிகரமா நடக்கக்கூடிய சூழ்நிலையும் தொழில புதிய முதலீடுகளை நீங்க செய்யணும்னு நினைப்பீங்க. அது எல்லாமே வெற்றிகரமா முடியும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி சாதகமான பலனை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. ஆன்லைன் மாதிரியான வர்த்தகங்கள் கூட உங்களுக்கு இந்த மாசத்துல அமோகமா இருக்கும். கமிஷன் வியாபாரம் அதிக லாபத்தை தரக்கூடிய வகையிலும் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால பிள்ளைகள் வழியில பெருமைப்படக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும். சகோதரர்கள் கூட உங்களுக்கு இந்த சமயத்துல உதவியா தான் இருப்பாங்க. புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல அப்பப்போ தடுமாற்றம் மட்டும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதால ஆடம்பரமான விருது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளணும்னா நீங்க கொஞ்சம் அதிக செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்கலாம். சுக்கிரன் ஆறு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அறிமுகம் இல்லாத அவங்களிடம் பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி நீங்க நெருக்கம் காட்டாம இருக்கிறது நல்லது. அவங்களுக்காக பணம் செலவு செய்யறதால அது வெறிய கணக்குல தான் போய் முடியுங்கிறத கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. ரியல் எஸ்டேட் தொழில் நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மணல் செங்கல் இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மகத்தான லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. ராகு நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. பிள்ளைகளோட நடவடிக்கைகளை நீங்க நுணுக்கமா கண்காணிச்சுட்டு வர்றது நல்லது. பிள்ளைகளிடம் அதிக கண்டிப்பு காட்டாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசி புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. ப கேது பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால வராம இருந்த சில கடன் கூட வசூலாகி மனசுல சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்த உறவினர்கள் கூட இனி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு தான். உங்க மனம் போல பல நல்ல சம்பவங்கள் நடக்க போகுது. கூடவே உங்க தோற்றத்துல மெருகு கூடுன்னு சொல்லலாம். மனசுல ஒரு தெளிவும் முகத்துல அது பளிச்சிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய மாதங்கள்லயே சொத்து தொடர்பான விஷயத்துக்கு கூட ஒரு நல்ல தீர்வு வரும். உடன்பிறப்புகளான பிரச்சனை இனி தொடர்ந்தாலுமே அது உங்களுக்கு சில நேரங்களில் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கலாம். நீங்க எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு கூடவே இருக்கிறதுனால அந்த கவலையை விடுங்க. உங்க பொருளாதார முன்னேற்றம் இப்போ அனுகூலமான மாசம்னு சொல்லலாம். பல முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இந்த மாசத்துல கை கொடுக்கும். இருந்தாலும் எதிரிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிற காரணத்தால உங்க மகிழ்ச்சி மட்டும் அப்பப்ப குறைஞ்சுக்கிட்டே வரும். வேலையில தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. குழந்தைகிட்டையும் சரி குடும்பத்திலையும் சரி ஈகோ மனப்பான்மை விட்டுருங்க. இந்த மாசத்துல இரண்டாவது பாதியில உங்களுக்கு பயனுள்ள காரியங்களால கொஞ்சம் அப்பப்ப செலவு உண்டாகலாம். நிதி சுமைங்கிறது கூடுங்கிறதால நீங்க சொந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசத்துல கொஞ்சம் தள்ளி வைக்கிறதா நல்லது.
மன அமைதி இந்த மாசத்துல கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வரதும் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு வரதும் உங்க உடல் நலனை பாதுகாக்கும். அதே மாதிரி குடும்ப விஷயம் பாக்குறப்ப நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டாதீங்க, இது வாழ்க்கையை பாதிச்சிடலாம். காதலிக்கவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் இது எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையா செயல்படுங்க. நேர்மை, வெளிப்படையான பேச்சு மூலமா தான் கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தாலுமே உங்களுக்குள்ள அன்பும் பாசமும் பெருகும். ஈகோ பிரச்சனையை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வாக்குவாதத்தையும் கருத்து வேறுபாடுகளையும் தவிர்த்துடுங்க. உங்க உறவு இந்த மாசங்கள்ல சிறப்பாகவே அமையும். மேலுமே நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப மிதமாக தான் அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலை, தொழில் வளர்ச்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. தந்தை வழி மூலமா கூட பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட தேவைக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை செலவு செய்யலாம். அது கல்விக்காக கூட அமையும். கடன் வாங்கக்கூடிய கட்டாயம் கூட ஒரு சில நேரங்களில் ஏற்படலாம். பணப்புழக்கம் திடீர்னு அதிகரிக்கும். இந்த வீடு, ரியல் எஸ்டேட் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பண வருமானமும் இருக்குது. கூடவே இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இந்த மாசத்துல பல சாதகமான பலன் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல சிறப்பு வாய்ப்பு இருக்கும். சக பணியாளர்கள், வாடிக்கையாளர்களோட சாதுரியமா பழகிட்டு வாங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய பிரச்சனைக்கு காரணமா அமைஞ்சிடலாங்கிறதால நீங்க அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தொழில் நிபுணர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் சவாலான காலகட்டம் தான். பதவி உயர்வு, முன்னேற்றம் இருந்தாலுமே கூட வேலை செய்யற வேலையாட்கள் கொஞ்சம் எதிரி மாதிரி தான் செயல்படுறாங்க. பயமும் பதட்டமும் உங்களை மனசுல ஆட்கொண்டு இருக்குது. அதை எல்லாமே தவிர்த்துடுங்க. பணியில வெற்றி பெறணும்னா இந்த பயம் பதற்றத்தை நீங்க கைவிடுறது தான் அவசியம். மாதத்தோட கடைசியில நீங்க கொஞ்சம் நீண்ட நாளா எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அங்கீகாரம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே அரசாங்கத்தோட குறுக்கீடு இந்த மாசத்துல இருக்காது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் நல்ல பலன் தான் கிடைக்கும். கூட்டாளிகள், நண்பர்கள், பங்குதாரர்கள் மூலமா உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்த முயற்சி செய்யலாம். புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்றதுக்கு உங்களுக்கு இந்த மாசத்துல வாய்ப்பு வரும். தொழில இருந்துட்டு வந்த இது வரைக்கும் பல சவால்களை சந்திச்சுட்டு வந்த நீங்க பயத்தையும் பதட்டத்தையும் தவிர்த்துட்டா உங்களுக்கு இந்த தொழிலும் நல்லாவே அமையும். ஆரோக்கியம் பார்க்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் அப்பப்ப வந்து போகலாம். மனசை அமைதியா வச்சிருக்க பாருங்க. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வாங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்தையும் நீங்க தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வர்றது நல்லது. சாப்பிட்ற சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க. முறையா சாப்பிட்டு வாங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு வாங்க. மாணவர்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம் தான். இருந்தாலும் நீங்க கல்வி கற்கிறப்ப பொறுமையா நிதானமா கற்கிறது நல்லது. ஆசிரியர்களோட சொல்படி நீங்க நடந்துட்டு வாங்க. நல்ல பலன் உங்களால பெற முடியும். புதிய நண்பர்கள் மூலமா கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால அதை தவிர்க்கிறது நல்லது. உங்க கவனம் முழுவதுமே நீங்க கல்வி பயிலக்கூடிய படிப்பு மேல இருக்கிறது நல்லது. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய மாணவர்களா இருந்தா உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்கள பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு திருப்திகரமா அமையும். இருந்தாலும் வீண் செலவு நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மையா முடியும். பயன் தராத முயற்சிகளை கைவிட்டுருங்க. பூராட நட்சத்திரக்காரங்க தொழில வியாபாரம் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா ரொம்ப சாமர்த்தியமா செயல்படுறதால பல நன்மைகள் வரும். தொழில கொஞ்சம் போட்டிகள் உண்டாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. அனுசரிச்சு போகிறது தான் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா குறிக்கோள் இல்லாம இருக்கக்கூடிய வீண் அலைச்சலை நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்குது. இதை எல்லாமே தவிர்த்துடுங்க. உத்திராடம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போகிறதா நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு நீங்க பேசி எடுக்கிற முடிவு உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குறதா நல்லது. கண்டிப்பு காட்டாதீங்க. உறவினர்கள் நண்பர்களோட டென்ஷன் இல்லாம பழகுறதா நல்லது. தொடர்ந்து நீங்க சித்தர்களை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போட்டியும் குறையும், மனசும் தெளிவடையும். நீங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயமும் நிறைவேறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய முப்பது நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.